இந்த ஜீரா கூட சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, பார்க்கவே செம்மையாக இருக்குது.
மட்டனை சேர்த்தாச்சு. மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட நல்லா வேகட்டும் மட்டனு. அப்படியே செமையாக இருக்காப்பா. ஆனந்தி கண்ணை பறிக்குது. ஆனந்தி வந்து பாரு.
பிரியாணி தம் போட்டு இறக்கி வச்சாச்சு. கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாம்.
தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஜிக் மட்டன் எடுக்க முடியாதவங்க பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுப்பாங்க, மீன் எடுப்பாங்க. அந்த ஆசையை நிறைவேற்றுறவங்க குடும்பம் அவங்க பல வருஷம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எங்களுக்கு வாரம் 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 மாதம் மாதம் கொண்டாந்து கொடுக்குற குடும்பம் நூறு வயசுக்கு இருப்பாங்க.
எல்லாம் நல்லா இருக்கும். மாதம் மாதம் ஒரு மாதத்துக்கு ரெண்டு நடம் மூணு நடம் ஆகுது.
நூறு வயசுக்கு அவங்க எதுவுமே இல்லாமல் இருப்பாங்க,
பேரம் பேத்தி ஆடோ மாடோ வீடு வாசல் எல்லாம்
எல்லாம் நல்லா இருப்பாங்க.
ஆட்டுக்கறி விற்கிற விலையில வந்து ஆசை இருக்கும் எல்லாருக்கும் சாப்பிடணுன்னு. எல்லாராலையும் வாங்க முடியாது. வசதிக்காரவங்க தான் மட்டன் வாங்கி சாப்பிட முடியும்.
நீங்கள் குடிச்சு அமைக்கிறீங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். புண்ணியம் இல்லாமல் நம்மளுக்கு கொரு இல்லாமல் இருக்கும்.
பாட்டி, இன்னைக்கு இன்னைக்கு என்னென்ன கொடுத்தோம் இன்னைக்கு?
அவங்க பேரம் பேத்தி எல்லாம் நல்லா இருக்கணும். ஆ இன்றைக்கா கறி குழம்பு, கறி குழம்பு கறி குழம்பு கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஆ, என்ன குழம்பு? ஆ,
வாழைப்பழம் கொண்டாந்து கொடுத்தாங்க.
வாழைப்பழம் என்ன கருப்பா மஞ்சளா?
ஆ மஞ்சளா மஞ்சள் ஆ பெருசு ஒன் கலருப்பா பச்சை நாடகா மஞ்சள் சேப்பு சேப்பு கலர் நாடா சேப்பு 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 வாழைப்பழம்.
ஆ, என்ன வாழைப்பழம் எப்போ என்ன கலரில் இருந்துச்சு? ஆ.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு வந்து மட்டன் பிரியாணி, உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குருமா, கத்திரிக்காய் பச்சடி, செவ்வாழை பழம், குலோப் ஜாம், ஐஸ்கிரீம், தண்ணி பாட்டிலு இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் செங்கல் ராயன். இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து தான் வந்து தீபாவளி ஸ்பெஷலாக இன்னைக்கு வந்து மட்டன் பிரியாணி எல்லாமே கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு குடும்பத்துக்கும் மற்றும் செங்கல் ராயன் இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தீபாவளிக்காக வந்து அன்னதானம் கொடுக்குற ஜெயராம நாயுடு குடும்பம், செங்கல் ராயன் குடும்பம், ரெண்டு குடும்பமும் வந்து பல வருஷம் நல்லா இருக்கணும்.
ஆட்டுக்கறி விற்கிற விலையில வந்து ஆசை இருக்கும் எல்லாருக்கும் சாப்பிடணுன்னு. எல்லாராலையும் வாங்க முடியாது. வசதிக்காரவங்க தான் மட்டன் வாங்கி சாப்பிட முடியும். பாக்கி பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன், கோழி இப்படி தான் வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மட்டன் வாங்க முடியாதவங்களுக்கு, இந்த ஆசையை நிறைவேற்றுறவங்களுக்கு ஜெயராம நாயுடு மற்றும் செங்கல் ராயன் குடும்பம் வந்து அவங்க வந்து பல வருஷம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா சிக் மட்டன் எடுக்க முடியாதவங்க பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுப்பாங்க, மீன் எடுப்பாங்க. அந்த ஆசையை நிறைவேற்றுறவங்க குடும்பம் அவங்க பல வருஷம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்றைக்கி ஆட்டுக்கறி விற்கிற விலையில எல்லாரும் எடுத்து இந்த ஆட்டுக்கறியை குழம்பு வச்சு திங்க முடியாது. சேராம நாயுடு குடும்பம், செங்கல்ராயன் குடும்பம், இன்றைக்கி அந்த ரெண்டு குடும்பமும் எல்லாருக்கும் ஏழை பாழைக்கு இந்த மட்டன் கறி ஆக்கி இன்றைக்கி அவங்க தீபாவளிக்கு முன்னாடி அவங்களுக்கு அன்னதானம் போட சொல்லியிருக்கிறாவோ. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இன்னும் போக போக மக்களுக்கு ஏழை பாழைக்கு அவங்க அதிகமாக செய்யணும். நாங்கள் வாங்கி செஞ்சு அந்த ஏழை பாழைக்கு கொண்டுக்கிட்டு போய் போடணும். அவங்க நல்லா இருக்கணும். பல முறையில் அதிகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் அதிகமாக அவங்க ஏழை பாழைக்கு செய்யணும். நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்க நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் பிள்ளை குட்டியெல்லாம் அமோகமாக இருக்கணும். கடவுளை வேண்டிக்கிறோம்.
அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் செய்ய முடியும். அது செய்யறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து மனசு வராது. இந்த ஒரு சிலருக்கு மட்டும்தான் மனசு வரும். இந்த அன்னதானம் பண்றவங்க வந்து பல வருஷம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வந்து வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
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 தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு குடும்பத்துக்கும் மற்றும் செங்கல் ராயணன் குடும்பத்துக்கும் தீபாவளி ஸ்பெஷல் நல்வாழ்த்துக்கள்.
ஸ்பெஷல் நல்வாழ்த்துக்கள்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிருவோம்.
நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டுங்க.
ம்
மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் வேலையை பாருங்க. எல்லாம் பேசிக்கிட்டே உட்காந்துருக்காதே, வேலையை பாருங்க.
ஆ ஆ இந்தா இந்தா பா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவுக்கு வந்து பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சுக்கலாம்.
மட்டன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு நெய், எண்ணெய் எல்லாம் நல்லா சூடாயிடுச்சு. இது கூட பட்டை வகை சேர்த்துக்கலாம்.
பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு வந்து எண்ணெயிலே நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்துக்கலாம். அடுத்து தயிர் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சென்று இது கூட வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவோட நல்லா பச்சை வாசனை போட்டோம். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
மட்டன் பிரியாணிக்கு மசாலா ரெடி ஆகிட்டு அது கூட வந்து மட்டனை சேர்த்துக்கலாம். இது போடு, பரவாயில்ல போடு. மட்டனை சேர்த்தாச்சு. மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட நல்லா வேகட்டும் மட்டனு.
பிரியாணி பார்க்கறதுக்கு
அப்படியே செமையாக இருக்காப்பா. ஆனந்தி கண்ணை பறிக்குது ஆனந்தி, வந்து பாரு.
பிரியாணி எப்படி இருக்கும்? பிரியாணிக்கு சரி, இது சப்பாத்திக்கு
பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. சப்பாத்தி எல்லாம் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சு கம்பி, ஒரு டேஸ்ட்டாக இருக்காம்ப்பா.
பிரியாணிக்கு நல்லா மட்டன் வெந்துட்டு இருக்கு. இப்போ நாங்கள் வந்து அரிசி கழுவிட்டு வந்துடுறோம். கத்திரிக்காய் பச்சடிக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிட்டு அது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் நல்லா வேக வச்சுட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு மட்டன் மசாலாவிலே நல்லா வந்து வெந்துட்டு இருக்குது. அது கூட இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பச்சடிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அது கூட மஞ்சத்தூள் உப்பு ரெண்டும் சேர்த்துக்கலாம்.
வெந்நீர் போட்டு வச்சுருந்தா தேவையான அளவு மட்டன் பிரியாணிக்கு தேவையான அளவு வெந்நீர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குருமாவுக்கு வந்து இப்போ சோம்பு, சீரகம், பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைக்கலாம்.
பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டா வேலை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குருமாவுக்கு வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கறி மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகா மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்க சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போட்டோம். மட்டன் பிரியாணி வந்து தம் கட்டுற பதம் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் தம் கட்டிடலாம். உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குருமாவுக்கு வந்து மசாலாவெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அது கூட வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு சேர்த்தாச்சு, பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. நல்லா மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சம் பார்க்கறதுக்கு
வாசம் செமையாக இருக்கப்பா.
வாசம் கும்முன்னு இருக்கா?
வாசம் குடும்பம் ரெண்டையே முடியலை, மூக்க தொலைக்குது எனக்கு வாசம்.
இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மட்டன் பிரியாணி வந்து தம் கட்டுற பதம் வந்துட்டு லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். அது கூட
ஊற்றி எல்லாத்தையும்.
கத்திரிக்காய் பச்சடிக்கு வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட அரைச்சி வச்ச பொருளையும் சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் அரைச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்துக்கலாம்.
பிரியாணி தம் கட்டிக்கலாம். இப்போ தம் கட்டுற பதம் வந்துருச்சு. இப்போ மூடியை போட்டு தம் கட்டிக்கலாம். சூப்பரான கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ செமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வந்துருச்சு. அது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம்.
சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
ஒன்றை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மட்டன் பிரியாணி தம் போட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இறக்கிக்கலாம். மட்டன் பிரியாணி தம் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இறக்கிக்கலாம்.
பிரியாணி தம் போட்டு இறக்கி வச்சாச்சு. இப்போ வந்து உடச்சி விட்டுக்கலாம். பிரியாணி பாருங்க, நல்லா பொல பொலப்பாக இருக்குது.
அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே பாருங்க செமையா இருக்கு.
பிரியாணி கூட போட்டு சாப்பிட பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடியாக இருக்குது.
பிரியாணிக்கு ஏற்ற கத்திரிக்காய் பச்சடி ரெடியாக இருக்குது.
சத்துக்கள் நிறைந்த செவ்வாழை பழமும் ரெடியாக இருக்குது. தீபாவளி ஸ்பெஷல் குலோப் ஜாமும் ரெடியாக இருக்குது. இந்த ஜீரா கூட சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, பார்க்கவே செம்மையாக இருக்குது.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு குளு குளு ஐஸ்கிரீமும் ரெடியாக இருக்குது.
அது கூட தண்ணி பாட்டிலும் பாக்கு தட்டும் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
நல்லா இருக்கணும், நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். அம்மா தான் போட்டிருக்கு. நூறு வயசுக்கு அம்மா வாத்த பிள்ளைக்கு வரைக்கும் வாங்குவாங்க. பன்னெண்டு வருஷம் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். நூறு வயசுக்கு இருக்கணும்.
யாராச்சும் ஒருத்தர் வர சொன்னாங்க. தண்ணி ஒன்று எடுத்து கொடுங்க. தண்ணி தண்ணி ஒன்று எடுத்து கொடுங்க. தண்ணி எடுத்து கொடுங்க. தண்ணி ஒருத்தர் டக்குனு. ஆ ஆ வேகமாக வேகமாக எடுங்க, வேகமாக எடுங்க.
ஏக்கா தண்ணி ஒருத்த மட்டும் எடுங்க தண்ணி. ஏக்கா கொஞ்சம் ஓரமா இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் ஓரமா என்ன?
தெரியும், எல்லா பேருக்கும் தெரியும்.
பச்சை பிள்ளைங்களுக்கு மெத்தி ஓட
போய் எத்தனை எத்தனை எத்தனை
போய் எத்தனை
கேளு கேளு.
இல்ல கொடுத்துட்டாங்க. மாத்தினா ஒரு தட்டு எல்லாம் வாங்கி வாங்கி தான் நாங்க குடிச்சிட்டோம்.
கொடு, கொடுத்து கொடுத்து விடு.
இங்க பாரு, பொய் பேசுறதெல்லாம் மூஞ்சில கொத்து விடுது.
பாட்டி இந்தாங்க, அந்த அண்ணன் வந்து உங்க டீ செலவுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க, சாப்பிடுங்க.
ஜெயராம் நாயுடு ராயம் ரெண்டு குடும்பமும் நல்லா இருக்கணும். பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருந்தவனாக்கா நம்மளுக்கு மக்கள் எங்களுக்கெல்லாம் எது எதோ கொண்டாந்து கொடுப்பாங்க, கொடுக்குறோம், திங்கிறோம். எது மக்கள் எங்கே போனாலும் தலைவலி வரப்படாது, கை க கை காலால் வலிக்கப்படாது, எதுவுமே சீக்கு புண்ணி வரப்படாது, எதுவுமே ஆகப்படாது.
நம்மளாட்டம் நம்ம வயசு மாதிரி நூறு வயசு இருக்கணும்.
ஒன்று நம்ம மாதிரி தான் நூறு வயசு இருக்கணும். எங்கள் வயசுக்கு அவங்களுக்கு வயசு கொடுக்கணும், நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், கடவுளே நல்லா இருக்கணும். தலைவலி வரப்படாது, கை வலிக்கப்படாது, வயிற்று வலி வரப்படாது, எதுவுமே எதுவும் ஜுரம் காய்ச்சல் எதுவும் வரப்படாது.
எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது.
எது மக்களை குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், பேரன் பேத்தி எல்லாம் நல்லா இருக்கணும், வீடு வாசலெல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா மின்னர்னு வீடு வாசலெல்லாம் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும்.
பச்சை பச்சை பிள்ளைங்களுக்கு, ஏழை ஏழாண்டிக்கு, தாயாத பிள்ளைங்களுக்கு எந்த குடும்பம்
ஏதோ மக்களுங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறது எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, மக்களை கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஏழை எழுதி மக்களுக்கு தான் நம்மளும் நம்ம கொண்டாந்து மக்களை கொடுக்குறாங்கன்றது தான் சொல்லிகிட்டே இருக்கிறோம். எங்கள் பேச்சிலையும் சொல்ல வேண்டியதான். எங்கள் சாமியெல்லாம் காளியம்மா, மதுரமையாச்சி, மகமையெல்லாம் அது துணைக்காக இருக்கும் மக்களுங்களுக்கு. எங்களுக்கு டீ குடிக்க கொடுக்குறாங்க, வெத்தலை ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, கறி கொடுக்குறாங்க, எல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க.
சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கணும்,
கறி குழம்பெல்லாம் ஏதோ நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், பேர் எடுக்கணும். வருஷ காலமாக கொண்டாந்து கொண்டாந்து கொடுக்குறதுக்கெல்லாம் மாதம் மாதமாக கொண்டாந்து கொடுக்குறாங்க, கொருவில்லாமல் கொடுக்குறாங்க, மாதம் மாதம் தான் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்.
பாட்டி இந்தாங்க, உங்களுக்கு டீ செலவுக்கு கொடுத்துருக்காங்க, வாங்கி சாப்பிட்டுங்க.
நல்லா இருக்கணும்.
நாங்கள் பெரிய மனுஷங்கெல்லாம் வாத்தி விட்றோம்,
நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். ராயன் குடும்பமும் ஜெயராமன் குடும்பமும் நல்லா இருப்பாங்க. கொண்டாந்து கொண்டாந்து ஏழை மக்களுங்களுக்கு கொடுக்கறதே பெரிய தெய்வம் சார்.
கஷ்டப்பட்டு கொண்டாந்து கொடுக்குறாங்க.
போதும், அதே போதும்.
அவங்க மக்களை நல்லா இருக்கும்னு சொல்லி தான் கொண்டாந்து கொடுக்குறாங்க. நீங்கள் குடிச்சு அமைக்கிறீங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். புண்ணியம் இல்லாமல் நம்மளுக்கு கொரு இல்லாமல் இருக்கும். அவங்க பேரம்
பாட்டி
அந்த சாப்பாடு சொன்னியே,
பேத்தி எல்லாம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு இன்னைக்கு என்னென்ன கொடுத்தோம் இன்னைக்கு?
ஆ இன்றைக்கா
ஆ,
நான் வாங்கவே
நீ
கறி குழம்பு,
இல்லை.
வந்திருந்தாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு
என்ன குழம்பு?
கறி குழம்பு
ஒண்ணு.
ஆ,
கறி குழம்பு கொண்டாந்து கொடுத்தாங்க.
நான் வாங்கி தான் அதுக்கும் கொடுத்து விட்டேன். நான் தான் வாங்க
வாழைப்பழம் கொண்டாந்து கொடுத்தாங்க.
வாழைப்பழம் என்ன கருப்பா மஞ்சளா?
ஆ மஞ்சளா மஞ்சள் ஆ பெருசு மொன் கலருப்பா
ஆ, என்ன வாழைப்பழம் இப்போ என்ன கலரில் இருந்துச்சு?
பச்சை நாடா
பச்சை நாடகா மஞ்சள் சேப்பு சேப்பு கலர் நாடா, சேப்பு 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 வாழைப்பழம் நாடான்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஏதோ மக்களை நல்லா இருக்கணும் வாழைப்பழம்.
அப்புறம் ஐஸ்கிரீம் கொடுத்தாங்களா?
ஆ ஆ ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க.
ஐஸ்கிரீம் குலோப் ஜாம் கொடுத்தாங்களா? குலோப் ஜாம்
எல்லாம் எல்லாம் தான் தட்டில் இருக்குமே, எல்லா ஜாமான் தான் தட்டில் இருக்குமா.
எல்லாம் இருக்கு இல்லை?
இப்ப நைட்டு சாப்பாடே குறையாது.
தட்டில் இந்த தட்டு பிடிச்சிருப்பீங்களே, அது பிடிச்சிருப்பீங்களே தட்டில், அப்புறம் எல்லாம் தானே தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ சொன்னா நாங்கள் சொல்லிட்டு போனோம், கரெக்டாக இருக்கும். எல்லாம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எங்களுக்கு வாரம் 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 மாதம் மாதம் கொண்டாந்து கொடுக்குற குடும்பம் நூறு வயசுக்கு இருப்பாங்க.
மாதம் மாதம் ஒரு மாதத்துக்கு ரெண்டு நடம் மூணு நடம் ஆகுது.
நூறு வயசுக்கு அவங்க எதுவுமே இல்லாமல் இருப்பாங்க,
பேரம் பேத்தி ஆடோ மாடோ வீடு வாசல் எல்லாம் நல்லா எங்களுக்கு
எல்லாம் நல்லா இருப்பாங்க.
ஓம் நமச்சிவாயா முருகா நல்லபடியாக இருக்கணும்.
கொண்டாந்து கொடுக்குறாங்க. எல்லா ஜாமான் கொண்டாந்து
குடும்பம் நல்லபடியாக இருக்கணும். முருகா நல்லபடியாக வச்சுக்கணும்.
அதை ஒரு தட்டு சாப்பாடு வாங்கி இதுக்கு கொடுத்து விட்டேன்.
புள்ள குட்டி மாடு கன்று நல்லா வாங்கிச்சா நல்லா வச்சுக்கணும்.
நான் தான் சோறு வாங்கல. தண்ணி குடிச்சுக்கிட்டு நின்ன நான் பாட்டிலு வாங்கல.
குடும்பம் நல்லா வச்சுக்கணும். குடும்பம் நல்லா இருக்கணும். ஆ இந்த கொடுக்குற காசு எனக்கு பெருசு இல்லை. முருகா நம சிவாயா. உங்கள் புள்ள குட்டி மாடு கன்றுக்கு நல்லா இருக்கணும். குடும்பம் குடும்பம் சுகமாக இருக்கணும். சுகமாக இருக்கணும்.
கொடுக்குற காசு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். நம்ம டீ குடிக்க
பாட்டி இந்தாங்க டீ செலவு கொடுத்துருக்காங்க. வச்சுங்க.
வரவாய் நான் அதான் ஒரு சாப்பாடு இந்த ஐக்கிட்ட
ஆ
நல்லா இருக்கும்.
கேட்டேன்.
சோறும் கொடுக்குறாங்க, காசும் கொடுக்குறாங்க. டீ செலவுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும்.
லைனா நிக்கிறாங்கல்ல பிள்ளைவோ சின்ன பிள்ளைவோ, அவங்களை கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி இருபது நூற்றம்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம நாயுடு குடும்பம் மற்றும் செங்கல்ராயன் குடும்பம். இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து இன்னைக்கு தீபாவளி பேசலாம். இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றம்பது பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் வந்து கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
சொன்னது மாதிரியே செய்யுங்க.